வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச பால் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கொழுக்கட்டை மாவுன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல், கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, மூணுத்தையும் ஒன்றா சேர்ந்து நல்லா கையை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய கொழுக்கட்டை இன்னும் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொழுக்கட்டை மாவை பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. கையை வச்சிடாதீங்க. கொதிக்கிற தண்ணியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த பதம் சரியாக இருக்கும். சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாக போட்டுறாதீங்க. பெருசாக போட்டிங்கன்னா வேகாது. குட்டி குட்டி பால்ஸாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. நான் மூணு மூடி தேங்காய் துருவலை பால் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக முதல் தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால் எடுத்துகிட்டு மீதியை தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க வழக்கம் போல். இது ஒரு எழுநூற்றம்பது எம்எல் அளவு இருந்தது இந்த தேங்காய் பால். இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சு அடுப்பில் காய்ச்சி எடுத்துக்கணும். நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு கொதி வந்ததுமே நம்மளுடைய பால்ஸை அதில் போட்டு வேக வைக்கணும். ஒரு ஒரு பால்ஸாக போட்டுக்கோங்க தனித்தனியாக. இது வேகிறதுக்கு குறைஞ்சது பதினஞ்சு நிமிஷமாவது ஆகும். வேகட்டும். இன்னொரு பாத்திரத்தில் ஒரு முந்நூற்றம்பது கிராம் வெல்லம் எடுத்து சுடுதண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கிறேன். பாகு காய்ச்ச வேண்டாம், வெறுமனே வெல்லம் கரைஞ்சால் போதும். வெல்லம் முழுசாக கரைஞ்சிடுச்சு. நம்ம கொழுக்கட்டையும் வெந்துடுச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம திக்கான தேங்காய் பால் ஒரு கப்பு எடுத்து வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து கொதிக்க விடணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் அதை எடிட்டிங்கில் விட்டுட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு பத்து பால்ஸ் கொழுக்கட்டை மட்டும் எடுத்து சர்க்கரை சேர்த்து செய்கிறதுக்காக கொஞ்சமாக அதுலேருந்து எடுத்திருக்கேன். பால் கொழுக்கட்டையோட கலர் மாறாமல் இருக்கும். அதனால் மீதம் உள்ளதில் நம்ம வெல்லம் கரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரே ஒரு கொதி, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் சரியாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. மழை நாட்களில் இந்த மாதிரி ஆரோக்கியமாக சூடாக உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வெல்லம் சேர்த்து பண்ண பால் கொழுக்கட்டை.
இது சர்க்கரை சேர்த்து பண்ணது. உங்கள் குழந்தைங்க எப்படி விரும்புகிறாங்களோ அதே மாதிரி பண்ணி கொடுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.